பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உஹதுடைய போர் முடிந்ததுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற சஹாபியை தேடுவதற்காக ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபியை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பும்போது சொல்றாங்க, நீ அவங்கள பார்த்துட்டா என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுட்டு அவங்களுடைய நிலைமையை விசாரிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க. இந்த ஹதரத் ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போர்க்களத்துல கொல்லப்பட்டவர்களிடையே பார்க்குறாங்க. அங்க சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு குற்றுயிரும் கொலையுருமாக கிடக்கிறாங்க. அம்பு ஈட்டிகளால ஏறத்தாழ எழுபதுக்கும் மேற்பட்ட காயங்கள் அவங்களுடைய உடல்கள் இருக்கு. கடைசி மூச்சுல இருந்தாங்க. இந்த தேடி போன சஹாபி சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமை சொன்னதை எத்தி வச்சாங்க. அதற்கு ஹஜரத் சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய சலாமை எத்தி வச்சுட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நாமெல்லாம் உற்று கவனிக்க வேண்டிய விஷயம் சொன்னாங்க. நான் இப்போது சொர்க்கத்துடைய நறுமணத்தை உணர்கிறேன். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு நீங்கள் எல்லாம் உயிரோடு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. நீங்க சொல்லக்கூடிய எந்த காரணமும் அல்லாஹ்விடம் செல்லுபடி ஆகாதுங்கிற செய்தியை சொல்லிட்டு ஷஹீதாயிட்டாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின், தங்களுடைய உயிருடைய கடைசி நொடியிலையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடாது என்கிற கவனத்தை உலக மக்களுக்கு முன்னுதாரணமாக, உலக மக்களுக்கு ஒரு செய்தியாக எடுத்துரைத்து விட்டு போனாங்க. அல்லாஹ்விடத்தில் எந்த காரணமும் செல்லுபடி ஆகாது. நபியை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் மீது கடமை என்பதாக சொல்லிவிட்டு சென்றார்கள். இன்றைய காலத்தில் இதே போலத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகள் இருக்கிறது. நாம் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நபியினுடைய சுன்னத்தான வழிமுறைகள் இல்லாமல் ஆவதற்கு உலகத்துடைய எத்தனையோ முயற்சிகள். இதில் வேதனை தரக்கூடிய விஷயம், வருந்தத்தக்க விஷயம் என்னவென்று சொன்னால், முஸ்லீம்களாகிய நம்மவர்களிலும் பல மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை சுன்னத்தாகவே கருதுவதில்லை, அதை பின்பற்றுவதும் இல்லை.
நமக்கும் இதே எச்சரிக்கை தான். நாம் உயிரோடு இருந்து நபியுடைய சுன்னத் ஹயாத்தாக்கப்படவில்லை என்று சொன்னால் சகோதரர்களே, நாம் யோசிக்க வேண்டும், அல்லாஹ்விடம் நாம் என்ன பதில் சொல்லப் போகிறோம், என்ன காரணம் சொல்லப் போகிறோம் என்பதை. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உயிருள்ளவரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வாழ்க்கை வழிமுறையை நாமும் பின்பற்றுவது, பிற மக்களையும் பின்பற்றுவதற்கு ஆஸ் ஆசை ஆர்வத்தை ஊட்டி வழிகாட்டுவது, இதில்தான் வெற்றி இருக்கிறது என்ற உணர்வினை ஊட்டுவது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த நற்பாக்கியத்தை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.